ஏற்கனவே முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஒரே தேர்வுல எழுதி வேலைக்கு போயிட்டாங்க. நாங்க இன்னொரு தேர்வு எழுதணுமா? யாரை ஏமாத்த அந்த தேர்வு? இருபத்தஞ்சு வயசுல தேர்வு எழுத ஆரம்பிக்கிறோம். இந்த இப்ப எழுதிருவோம், இந்த தேர்வுல பக்கத்துல வந்துட்டோம், இந்த இதுல கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி முப்பத்தைந்து வயது வரை எழுதி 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 உங்களால் ஊழலால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு நாங்கள் மிகவும் பின்தங்கி இந்த இளைஞர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களை மொட்டை பயனாக்கிய இந்த அரசு மொட்டையா இருக்கக்கூடிய பட்டியல்ல, இது வரைக்கும் வெளியிருக்கக்கூடிய பட்டியல்ல எத்தனை அதிகாரிகள் இருக்கீங்க? யாராவது பொறுப்பேற்று இந்த பட்டியலுக்கு நாங்க தான் பொறுப்பு, எந்த ஐஏஎஸ் அதிகாரியோ அல்லது அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகளுடைய கையொப்பம் கூட இல்லாம இந்த பட்டியல் வெளிவரும். இதுதான் இந்த தேர்வர் ஒரு தேர்வு சொல்றேன், மார்க் பண்ணதுல இதுல ஒரு தேர்வு சொல்றேன், இல்லீகலா போயிருக்காங்க. இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு பட்டியல்ல முன்னூறு பேர் இல்லீகலா போயிருக்காங்க. இதை நான் எப்படி சொல்ல முடியும் உங்கள்கிட்ட? கம்ப்யூட்டர் இருந்தால் மட்டுமே அதை சொல்ல முடியும். கணினி வழியாக நூதன முறையில் ஒரு பேரை அழித்து முன்னூறு இடங்கள்ல அந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அது கணினி வழியாக அதை செக் பண்ணும் பொழுது, அதை பரிசோதிக்கும் பொழுது இவர்கள் மாட்டுவார்கள். பன்னிரெண்டாம் மாதம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மறுதேர்வு, இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினாலு சிறப்பு தேர்வு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு ஆறு தேர்வுகள் இதுவரை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வுகள் அத்தனை தேர்வுகளிலும் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்துள்ளது என்று பல முறை சுட்டிக்காட்டியுள்ளோம். அதுலயும் குறிப்பாக கடந்த வாரம், கடந்த மாதம், இந்த மாத தொடக்கத்துல முதல்வர் தனிப்பிரிவுக்கு ஒரு கடிதம் போடுறோம். இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்துள்ளது, அந்த முறைகேடுகள் குறித்து சிபிஐ என்கொயரி, இது ஒரு பேர் இரண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் இளைஞர்கள் இந்த தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இளைஞர் மீது நலன் இருந்தால் இந்த அரசு தானாக முன் வந்து சிபிஐ என்கொயரி வைக்கணும்னு அறிக்கை வரும். உடனே ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, நேர்ல புகார் அளிச்சா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்ன்றாங்க. யாரு குற்றவாளியோ அவங்களிடமே மனு கொடுத்தால் அந்த நடவடிக்கை எப்படி மேற்கொள்ளப்படும்? யானே அரசன் யானே கல்வன் அப்படின்றது போல அவர்களிடமே நாங்க மனு கொடுக்க எங்களுக்கு உடன்பாடு இல்ல. முதல்வர் தனிப்பிரிவுக்கு கடிதம் எழுதுறோம். இந்த கடிதத்தை பார்த்து அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க மொட்டை கடிதம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினாலுல முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர் நிரப்பினாங்க. அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில் இதுவரை ஒரு இடைநிலை ஆசிரியர் கூட பணியிடம் நிரப்பவில்லை. பட்டதாரி ஆசிரியர் வெறும் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பணியிடம் நிரப்பினாங்க. அதுலயும் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதையும் நாங்க முதல்வர் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம், அலுவலகத்துக்கு வழக்கு கொடுத்திருக்கிறோம். என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது புது செய்திகள்லாம் வருது, புது புதியதாக ஆதாரங்கள் வருது. இந்த ஆதாரங்களை நாங்கள் வந்து ஒருங்கிணைத்து நாங்கள் கடந்த வாரம் சொன்னோம். உடனே இன்றைய தினம் கூட முறைகேடே நடைபெறவில்லை என்று சொல்வது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார்களா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு முறைகேடு அப்படி அப்படிலாம் கிடையாது. எல்லாத்திலுமே எல்லா தேர்வுகளிலையும் முறைகேடு.